டடங் டடங் டடன் டடன் டடங் டடன் டடங். சர்ப்ரைஸ்! என்ன மக்களே, நான் பொந்துக்குள்ள இருந்து வெளியில் வரேன்னு பார்க்குறீங்களா? அது வேற ஒன்றும் இல்லை, Canada வில் இருந்து வியட்நாமுக்கு போய் Cu Chi டனலை பார்ப்போம்னு போனேன். Cu Chi tunnel வந்து அமெரிக்கன் மற்றும் வியட்நாம் ஆர்மி அடிபட்ட பொழுது வியட்நாம்காரங்க என்ன பண்ணாங்கன்னா, கிடங்கெல்லாம் கிண்டி அதுக்குள்ளே போய் பதுங்கிக்கிட்டாங்க. என்ன அவங்க இப்படி பெரிய குண்டுகள் எல்லாம் போட்டு அவங்கள அழிக்கிறதுக்கு அமெரிக்க இராணுவம் வந்து பிளேன்ல எல்லாம் வந்து குண்டு போட்டு நிலத்தால் வந்து ஷெல்லெல்லாம் அடித்து இப்படி ராக்கெட் லான்ச்சர் என்னை விட பெருசாக இருக்குது அதெல்லாம் போட்டு அடித்தாங்க. அப்புறம் துப்பாக்கியெல்லாம் அடுக்கி வச்சுருந்தாங்க. பார்க்க பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் அப்புறமா பார்த்தா நம்ம ஊரில் இருக்க குடிசை மாதிரியெல்லாம் செஞ்சு வச்சுக்காங்களே, என்னடா இது என்ன அதையே பார்த்து ரசிச்சு கொண்டு நான் அந்த பில்டிங் வழியை உள்ளுக்க போனால் எனக்கே சர்ப்ரைஸ் காத்திருந்துச்சு. ஓ my God, ஒரு காட்டுக்குள்ளே கொண்டு விட்டுட்டாங்க என்ன. எங்கே டனலை காமிப்பாங்கன்னு சொன்னால் இப்படி காட்டில் கொண்டு போய் குடிசைங்கெல்லாம் காமிக்கிறாங்களேன்னு பார்த்தா, வாங்க சார் வாங்கன்னு கூட்டிகிட்டு போய் ஒரு பள்ளிக்கூடம் மாதிரி செட்டப்பில் ஒரு குடிசைக்குள்ளே விட்டுட்டாங்க. எனக்கோ கடுப்பாயிடுச்சு. சரி இனி என்ன பண்ணுறதுன்னு சொல்லி போய் அங்கே உட்காந்துருந்து பார்த்தா வாங்கல, ரஜினி ஸ்டைலில் குடுமியெல்லாம் வச்சுட்டு ஒருத்தன் ஸ்டைலாக நிற்கிறான். அவன் வந்து அமெரிக்கன் ஆர்மி எப்படியெல்லாம் கொண்டு போட்டாங்க, டனலுக்கு எப்படியெல்லாம் நாங்கள் இருந்து தப்பிச்சோன்னு எங்களுக்கு ஒரு பாடமே எடுத்துட்டான். ஒரு மாதிரி அந்த எக்ஸாம் எழுதாமல் தப்பிச்சு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி போய் ஒரு ஹோல் ஒன்று இருந்துச்சா, அதுக்குள்ளே நான் ஜம்ப் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்ப்போன்னு உள்ளே போனேன். ஒரே கும்மல் இருட்டாக இருந்துச்சு அதுக்குள்ளே. அதுக்கு அவன் வேறு பொறு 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 இந்தா இந்த இதையும் பிடிச்சு கொண்டு உள்ளுக்க போ, அப்போ தான் அமெரிக்கன் ஆர்மிக்கு தெரியாதுன்னு சொல்லி தந்தான். என்னடா இவ்வளவு பெரிய டூரிஸ்ட் அட்ராக்ஷனில் ஒரு குட்டி ஹோல் வச்சுருக்கீங்களேன்னு சொல்லி கடுப்பாகி நான் வெளியில் வந்து பார்த்தால் ஐயோ கண்ணுக்குள்ளே எல்லாம் மண் கொட்டிடுச்சு. கை வேறு எடுக்க முடியாமல் அப்பா கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி வெளியில் வந்து நம்ம ஃபிட்னஸ் இனி ஃபிகர்ஸ் எல்லாம் நிற்கிது இல்லை, அதில் காமிப்போன்னு அப்படி க்ராஸ் பண்ணியெல்லாம் எழுந்திரிச்சு அப்புறமா அங்கால போய் பார்த்தா இப்படி தான் பூபி ட்ராப் செய்வாங்கன்னு சொல்லி காமிச்சாங்க. அதுக்குள்ளே வந்து பெரிய ஸ்பைக்ஸ் எல்லாம் இருந்துச்சு. விழுந்தா எம்மா செத்தான் சிவனேன்னு அமெரிக்கன்லாம் என்ன பாடுபட்டிருப்பாங்களோ தெரியல. மூங்கில்ல எல்லாம் செய்து வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு அப்படியே அங்கிட்டு திரும்பி பார்த்தா அங்கே ஒரு பெரிய டேங்க் ஒன்று நின்றுக்கிட்டு இருந்துச்சு. அதை என்ன பண்ணாங்கன்னா வியட்நாம் ஆர்மியான Viet Cong சுட்டு அங்கிட்டேயே நிறுத்தி இருந்தாங்களாம். அந்த டேங்க் அதுலேயே இருந்துச்சு. அதையும் போய் பார்த்துட்டு சரி அவங்க எல்லாம் பார்க்குறாங்க, நானும் ஒருக்கா தொட்டு பார்ப்போம் ஒன்று தொட்டு பார்த்தா அதில் புல்லட் காயங்கள் எல்லாம் இருந்துச்சு. இவங்க AK-47 சுட்டு அதை நிறுத்தியிருக்காங்க. சரி, மிகுதியை பார்க்குறதுக்கு பார்ட் 2ல் உங்களை சந்திக்கிறேன்.